கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ஸ்ரீ வரத தாத்தையார்ய மகாதேசிகாய நமஹ. இன்றைக்கு ஸ்ரீமத் ராமாயண நீதிகளிலே சந்தியாவந்தனம் அவசியம் கர்த்தவியம், நிச்சயமாக ரெண்டு வேளையும் செய்து நடுவில் இருக்கக்கூடிய மாத்தியான்ஹிகமும் விடாமல் செய்யப்பட வேண்டும், அதுவும் சகாலம் பண்ணப்பட வேண்டும் என்பதை பற்றி ஸ்ரீமத் ராமாயணத்தினுடையதான நீதிகளாக சில விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. சாட்சாத் ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் தான் ராமனாக அவதரித்திருக்கிறான். அகம் ஜானாமின்னு விஸ்வாமித்ர ராமனை பற்றி சொன்னார். வசிஷ்டோபி மகா தேஜாகா அப்படின்னு அபிசப்தத்தோட மகா தேஜஸ்ங்கிறதான விசேஷண கட்டிதமாக விஸ்வாமித்திரர் வசிஷ்டரை கொண்டாடி அவரும் சாட்சாத் பரமாத்மா ஸ்ரீயப்பதி தான் ராமன்கிறத தெரிந்து கொண்டார். தசரதனே கூட ஒரு இடத்துல சொல்லும் பொழுது ராமனை கொடுக்கணும்னு வந்த பொழுது ஊனஷோடச வருஷோமே ராமோ ராஜீவலோச்சனஹா அப்படின்னு சாட்சாத் பெருமாளினுடையதான அந்த தாமரை கண்ணனாம் தன்மை பெருமாளுக்குன்னு ஏற்பட்டிருக்கக்கூடியதான தன்மையை சொன்னான். இப்படி சாட்சாத் ஸ்ரீயப்பதி தான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடியதான வேளையில் நாம பெருமாளை பிரீத்தி பண்ணி அவனுடைய அனுகிரகத்தை பெறுவதற்காக சந்தியாவந்தனம் பண்ணணுமானால் அவன் யாரை பிரீத்தி பண்ணணும், எதற்காக சந்தியாவந்தனம் பண்ணணும்? நாம் சந்தியாவந்தனம் பண்ணால் நமக்கு மனசில் வைராக்கியாதிகள் பிறக்கலாம், ஒரு விஷயத்தில் குவிந்து கிடக்கலாம், நம்முடையதான மனசு ஒரே இடத்துல குவியலாம், அந்த கான்சன்ட்ரேஷனுக்காகெல்லாம் பண்ணலாம். ஆனால் எம்பெருமான் எதற்காக பண்ணணும்? நமே பார்த்தாஸ்தி கர்த்தவியம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவியம் வர்த்தையேவச்ச கர்மணின்னு சொன்னவன் அவன். ஆனாலும் அவன் பண்றான், வர்த்தையேவச்ச கர்மணி, நான் கர்மாக்களிலே இருக்கின்றேன்னு. அது கிருஷ்ணன் சொன்ன வாக்கியம் மாத்திரம் இல்லை, ராமன் ஆச்சரித்ததான விஷயம்னு Srimad Ramayanam காண்பிக்கிறது. ஒரு மூன்று இடங்கள், மூன்றுமே பாலகாண்டத்தில் இருக்கக்கூடியதான விஷயங்கள், பிற இடங்கள்லேயும் இருக்கின்றது. ஆனால் ஒரு ஸ்தாலி புலாக்க நியாயத்தினால காண்பிக்கிறோம். விஸ்வாமித்திரரோட கூட கிளம்பி ராமன் கிளம்புறான். கிளம்பி போய் அந்த ஆசிரமத்தில் போய் சேரணும். அந்த இடத்துல 4 ஸ்லோகங்கள் காண்பிக்கிறார் வால்மீகி. பிரபாதாயாம் துஷர்வர்யாம்னு சொல்லி, கௌசல்யா சுப்ரஜா ராம சொல்லி, அதற்கு அடுத்த ஸ்லோகத்தில் ஸ்நாத்வா கிருதோதகௌ வீரௌ ஜேபது பரமம் ஜபம், கிருதோதகௌ வீரௌ ஜேபது பரமம் ஜபம்னு த்விவச்சனத்தில் ராமனும் லக்ஷ்மணனும் பண்ணார்கள். கிருதான்னிகௌ மகாவீர்யௌ விஸ்வாமித்ரம் தபோதனம். அப்படி கிருதான்னிகர்களாய் ஆன்மீக வேளையிலே பண்ணக்கூடியதான கர்மாக்களை எல்லாம் பண்ணி முடித்தவர்களாய் அப்படின்னு இந்த இடம். அப்போ சந்தியாவந்தனம் பண்ண வேண்டியதான ராத்திரி மாறி அடுத்த நாள் கார்த்தாலையா இருக்கக்கூடிய வேளை எங்க வந்தாலும் வால்மீகி இதை சொல்லுவார். அது இந்த இடத்துல ஒரு இடம். இன்னொரு இடத்துல தன்னுடையதான ஆசிரமத்தில் யாக ரக்ஷணத்தை பண்ணிட்டான். யோக்தும் அவ்யாஜ லக்ஷ்மியா யஜன ஜனித லக்ஷ்மியா யோக்தும் அவ்யாஜ லக்ஷ்மியா, யுத்தத்தில் விஜயலக்ஷ்மியோட கூடியதான ராமனை எந்த காரணமும் இல்லாமல் லக்ஷ்மியாகவே அவதரித்திருக்கக்கூடிய சீதையோட சேர்த்து வைக்கணும்னு அந்த மிதிலைக்கு அழைச்சிண்டு போகக்கூடியதான வேளையில பிரபாதாயாம் துஷர்வர்யாம் கிருத பௌர்வான்னிக கிரியௌ விஸ்வாமித்ரம் ரிஷீம்ஸ்சான்யான் சகிதான் அபிஜக்மது. இப்படி இந்த ராமனும் லக்ஷ்மணனும் இந்த கிருதான்னிகர்களாய் விஸ்வாமித்ரரான ரிஷியை பின்தொடர்ந்தார்கள். அபிஜக்மதுஹு அவரை நோக்கி போனார்கள்ங்கிறத காண்பிச்சார். இப்போ யுத்தம் இது கல்யாணத்துக்காக தனுஷ் பங்கம் பண்ணணும். முதல் முதல்ல அங்கே போன உடனே அவரை வரவேற்கிறார் ஜனக மகாராஜா. அந்த இடத்துல வால்மீகி காண்பிக்கிறார், ஷட்ஷஷ்டிதமஹ 66வது சர்க்கம் ஆரம்பமே ததஹ பிரபாதே விமலே கிருதகர்மா நராதிபாஹ, விடியற்கார்த்தாலே ஆன பொழுது கர்மாக்களை செய்து முடித்தவனானதான நராதிபன் ஜனகன் இவாளை வரவேற்றான். அப்போ என்னன்னா அவசியமா விஸ்வாமித்திரர் கர்த்தவியம் தெய்வமான்னிகம் அப்படின்னா, அப்பா ராமா எழுந்துரு, ஆன்மீக கர்மாக்கள் எல்லாம் பண்ணணும்னா நீ பண்ணணும்னு சொல்ற அர்த்தம் இல்லை, நாம் பண்ணணும். நாம் பண்ணறதுக்கு நீ எழுந்துக்கணும். எதுக்காக எழுந்துக்கணும்னா, நான் கொடுக்குற அர்க்கியத்தை சாட்சாத் ஸ்ரீயப்பதி நீ இருக்கிற பொழுது அந்த பிரத்யக்ஷ தேவதையானதான சூரியனுக்கு கொடுக்கக்கூடியதான அர்க்கியத்தை நீ இங்கே இருக்கிற பொழுது உனக்கே நான் அர்க்கியம் சமர்ப்பிக்கணுங்கிறதுக்காக தான் பண்ணணுங்கிறதுக்காக சொன்னார்னு ரிஷி சந்தியாவந்தனம் பண்ணார், ராஜாக்கள் சந்தியாவந்தனம் பண்ணார்கள், குழந்தைகளான ராமலக்ஷ்மணால் சந்தியாவந்தனம் பண்ணாள். இன்னும் இதர இடங்களிலேயும் சந்தியாவந்தனாதிகள் அவசியமாக பண்ணப்பட்டிருக்கிறத காண்பிக்கிறாள். சந்தியாவந்தனாதி கர்மாக்களை விட்டவன் அவன் சந்தியாஹீனோ சுச்சிர் நித்தியம் அனர்ஹ சர்வ கர்மசு. சந்தியாவந்தனம் பண்ணாதவன் அனர்ஹன். எதுல சர்வ கர்மசு அனர்ஹன், எல்லா கர்மாக்களுக்குமே அவன் அனர்ஹனாகிறான் அப்படிங்கிறதாக சொல்லி, அதுலேயும் கார்த்தால வேளையில சூரியன் இருக்கிற பொழுதும் சூரியன் தோன்றுவதற்கு முன்பும் சாயங்கால வேளையில சூரியன் இருக்கிற பொழுதும் அவசியமாக சந்தியாவந்தனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கும் அனூதகி சந்தியாங்கிறதையும் காண்பித்திருக்கா. இந்த மாதிரி நிறைய காண்பித்திருக்கா இவர்களை பற்றி. அதனால ஸ்ரீமத் ராமாயணாதி கிரந்தங்கள்ல ராமன் போல்வார்களே இவற்றை காண்பித்திருக்கிறார்கள்ங்கிற காரணத்தினால நாம் சந்தியாவந்தனம் பண்ணி அதன் மூலமாக காயத்ரியாதிகளை பெற்று அதன் மூலமாக பெற வேண்டியதான பிரத்யக்ஷ திருஷ்டமானதும் அதிருஷ்டமானமான பலன்களை பெறுவோமாக. ஸ்ரீமதே ஸ்ரீ வரத தாத்தார்ய மகாதேசிகாய நமஹ.